சுனாமி வீட்டு திட்ட பயனாளர்களுக்கு பட்டா கிடைக்க சட்டமன்ற உறுப்பினர் நடவடிக்கை மேற்கொண்டார். சுனாமி வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் ரூபாய் ரெண்டு லட்சத்து எண்பதாயிரம் தொகையை நான்கு தவணைகளாக அரசால் பெற்று தொடர்ந்து வீடு கட்டி முடித்த பயனாளர்கள் அந்த வீடுகளுக்கான அசல் ஆவணம் மற்றும் பட்டாவை பெறும் வகையில் நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. புதுச்சேரி உப்பளம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி அவர்கள் பயனாளர்கள் சார்பாக செயற்பொறியாளர் சந்திரகுமார் அவர்களை அலைபேசியில் தொடர்பு கொண்டு உரிய ஆவணங்களை வழங்க வேண்டுமென கேட்டுக்கொண்டார். அதனைத் தொடர்ந்து இளநிலை பொறியாளர் ரமேஷ் அவர்களுடன் ஆலோசனை நடத்தினார். இந்த ஆலோசனையில் நிர்வாக பொறியாளர் மற்றும் திட்ட அமலாக்க நிறுவனத்திற்கு மனுக்களை சட்டமன்ற உறுப்பினர் வாயிலாக சேகரிக்கும் பணியும் தொடங்கப்பட்டது. இதன் விளைவாக பயனாளிகள் அனைவரும் உரிய அசல் ஆவணம் மற்றும் பட்டா விரைவில் வழங்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஆலோசனையில் அவைத்தலைவர் ஹரிகிருஷ்ணன், கிளை செயலாளர் கோபி மற்றும் ராகேஷ் ஆகியோர் கலந்து கொண்டனர்.